Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, cricket தான். Bordergavaskar Trophy நாளைக்கு ஸ்டார்ட் ஆகும் போது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் ப்ரிவியூ டக்குன்னு பார்த்துருவோம். நிறைய பேர் வேறு கேட்டிருந்தாங்க, கிரிக்கெட் ரசிகர்கள்லாம் இருக்காங்க, test match specially, and waiting for your valuable comment. Right, நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது 5 test match. First test match Rohit Sharma இல்லை, because லேட்டாக தான் ஜாயின் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சுப்மன் கில் இன்ஜுரி, ஸோ அதனால தேவதத் படிக்கல் அங்கேயே இருக்கார். இப்போது என்ன நடக்க போகுது, என்ன ஏதுன்னு ஒரு அலசு அலசிடுவோம். But first and foremost I'm really surprised. என்ன நீ சர்ப்ரைஸ் ஆகிட்டேன்னு கேட்பீங்க. வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுதுல்ல மேட்ச்சு, ஞாயிற்றுக்கிழமை ஐபிஎல் ஆக்ஷன் நடக்க போகுது. அதில் இந்த டீமில் விளையாடுற 9 பிளேயர் வந்து ஆக்ஷனில் வராங்க, ரீட்டைன் பண்ணல. இப்போ அவங்க மனநிலைமை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மைண்ட் எல்லாருக்குமே மணி ரொம்ப முக்கியம், அவங்க ஃபேமிலி ரன் பண்ணணும், ஃப்யூச்சரை பார்க்கணுங்கும் போது ஐபிஎல் ஆக்ஷன் நடக்குன்னு ஃபோக்கஸ் அங்கே இருக்கும்போது இதில் கொஞ்சம் டிவேட் ஆகிடுமோன்னு எனக்கு ஒரு கவலை. ஸோ அந்த ஒரு என்னோடய ஒப்பீனியன் இது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நாளா இல்லை, இவங்க எதுக்கு இப்போ வச்சாங்க? ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் 15 நாள் இருக்குது. நவம்பர் 26லேருந்து டிசம்பர் 5 தான் அடுத்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச். அந்த 10 நாள் ஏதாவது ஒரு நாள் ஆப்ஷன் வச்சிருக்கலாம், இல்லை 22க்கு முன்னாடியே வச்சிருக்கலாம். இது கரெக்டாக சண்டே ஏன் அப்படி கிளாஷ் ஆச்சு? சரியான பிளானிங்லேயே தெரியல. Anyway, they may have their own reasoning. யார் அந்த 8 பேர் கேட்பீங்க? அப்வியஸ்லி ரிஷப் பந்த், KL ராகுல், ashwin, சிராஜ், வாஷிங்டன் சுந்தர், சர்ஃப்ராஸ் கான், பிரசித் கிருஷ்ணா, அபிமன்யு ஈஸ்வரன், இவங்க யாருமே ரீட்டைன் பண்ணல. இவங்க எல்லாம் வராங்க ஆப்ஷனுக்கு. யோசிச்சு பாருங்க என்ன நடக்கும்னு. எனிவே, கரெக்ட், Bordergavaskartrophy. நான் வந்து போன வேர்ல்ட் கப் ஃபைனல் நடக்கும்போதே நான் சொன்னேன், டெஸ்ட் மேட்ச் அஸ்வினை கண்டிப்பாக விளையாட வைங்க, ஏன்னா அவங்க லெஃப்ட் ஹேண்ட் இருக்காங்க, Ashwin is the only person who can trouble தம்னு. அவங்க கேட்கல. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தோத்துட்டோம் நம்ம. டிராவிஸ் ஹெட் 160 அடிச்சா நிறைய வாட்டி சொல்லிட்டு அதான் திரும்ப சொல்கிறேன் நான். ஸ்டீவ் ஸ்மித்தை நிறைய வாட்டி அவுட் பண்ணது ashwin தான் டெஸ்ட் மேட்ச்சில். அந்த இடத்துல ashwin உட்கார வச்சுட்டாங்க. டிராவிஸ் ஹெட் அடிச்சுட்டு போயிட்டார் 160 என்னமோ, ஸ்டீவ் ஸ்மித் ஒரு 100+ அடிச்சுட்டு போயிட்டார். நம்ம தோத்துட்டோம் அந்த டெஸ்ட் மேட்ச். நாளைக்கு அந்த தவிர கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. பர்த் விக்கெட் வேறு. Perth is always it helps bouncy green carpet wicket. அது பேசர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். கொஞ்சம் க்ளவுட் கவர் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். நிறைய மூவ்மெண்ட் இருக்கும், பவுன்ஸ் இருக்கும், ஷார்ட் பிச் பால், ஏன்னா bowling restriction கிடையாது. ஸோ மெனி ஆஸ்பெக்ட் இருக்கும்போது ஒரே ஒரு ஸ்பின்னரோட தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஸ்பின்னர் அந்த ashwin தான் விளையாடணும். என்ன கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, jadeja விளையாடுவாங்க நம்ம அப்படி இப்படின்னு. jadeja நல்ல பிளேயர் தான். பட் இவங்க ரெண்டு பேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் மேட்ச்சுக்கு Ashwin only will be very useful to you. அவரும் பேட் பண்ணுவார். jadeja ஆஃப் லேட் வந்து டெஸ்ட்டில் வந்து ஓவர்சீஸ் கண்டிஷனில் பேட்டிங் எவ்வளோ தூரம் அது ஒர்க் அவுட் ஆகுது வீடோன்னு அது ஒர்க்கும். பியூர் நீங்கள் 20 விக்கெட் எடுத்தால் தான் டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்க முடியும். அதுக்கு Ashwin only can get Steve Smith ஆகட்டும். நிறைய லெஃப்ட் ஹேண்டர் இருக்காங்க அவங்ககிட்ட. Usman Khawaja, Travis Head, Alex Carey, அப்புறம் மிச்சல் ஸ்டார்க், எல்லாமே லெஃப்ட் ஹேண்டர். 4 லெஃப்ட் ஹேண்டர், ஒரு ஸ்டீவ் ஸ்மித், இவங்கெல்லாம் நிறைய வாட்டி அவுட் பண்ணுவார் ashwin. அண்ட் 500+ விக்கெட் என்ன சும்மாவா? இது வரைக்கும் நிறைய வாட்டி ஓவர்சீஸ் போகும்போது ஒரே ஒரு ஸ்பின்னர்னா அந்த இடத்துல jadeja தான் விளையாட வச்சாங்க. ஏன்னா அந்த காலத்தில் எப்போதுமே ashwin உட்கார வச்சாங்க. அதோட பலன் என்னன்னா, அவர் இது வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் 10 மேட்ச் தான் விளையாடிருக்காருன்னா பாருங்க, 39 விக்கெட் தான் எடுத்திருக்காரு. ஏன்னா அவ்வளோ மேட்சஸ் விளையாண்டதே இல்லை, உட்கார வச்சிடறாங்க ஓவர்சீஸ் நியூசிலாண்டோ சவுத் ஆஃப்ரிக்கா ஆஸ்திரேலியா போகும்போது. பட் இந்த வாட்டி அந்த தவறு பண்ண மாட்டாங்க நினைக்கிறேன். Play Ashwin, otherwise we will definitely will ப்ராப்ளம் வரும் நமக்கு 20 விக்கெட் எடுக்கிறது. யாராவது ஒருத்தர் நின்ட்டாருன்னு வச்சுங்க, ஸ்டீவ் ஸ்மித் கஷ்டம். So Ashwin is a must. jadeja இடம் இருக்கா இல்லையா, I will come back to that. ஏன்னா ஆல்ரெடி ஸ்பெகுலேஷன் ஓட்டிட்டு இருக்கு என்ன மாதிரி 11 இருக்கும்னு. அதை அந்த நம்பர் 7 ஸ்லாட் வரும்போது அதை பற்றி சொல்கிறேன். But pitch green carpet, expect very good bouncy wicket தான் இருக்கும். அண்ட் ஜஸ்வால் அவர் தான் ஓப்பன் பண்ணுவார். ஜஸ்வால் கூட கேஎல் ராகுல்னு கேள்விப்பட்டேன். பாவம் கேஎல் ராகுல் ஓப்பனர் 1 1 2 1 3 1 4 1 5 1 இஷ்டத்துக்கு. ஏன்னா rohit சர்மா இல்லை, கில்லும் இல்லை இல்லையா. ஜஸ்வால் மட்டும் ஃபர்ஸ்ட் 7-8 ஓவர் சர்வைவ் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்க. Mitchell Starc, Pat Cummins and ஹேசல்வுட்டை அவர் ரொம்ப நாள் 8 ஓவருக்கு அப்புறம் செட் ஆகிட்டாருன்னா அவரோட powerful dangerous batsman, specially in this bouncy wicket. அவரோட favourite shot pull shot, hook shot, and left hander வேறு, எலிகென்ட்டு ஸ்கொயர் கட் பண்ணுறதாகட்டும் வெரி வெரி டேஞ்சரஸ். அந்த 8 ஓவர் தாண்டணும் அவர். அது அவங்களுக்கும் தெரியும். மிச்சல் ஸ்டார்க், பேட் கமின்ஸ்லாம். இவர் வந்து will go outside off stump, fish பண்ண ஸ்கொயர் கட் அப் பண்ண போவார் எப்போதுமே. அங்கே ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். 4 ஸ்லிப்பு, ஒரு கல்லி, ஒரு பாயிண்ட் இருக்கும். ஒரு விக்கெட் கீப்பர் இருப்பார். ஷார்ட் லெக்கில் ஒரு தந்துட்டு ஏதாவது சொல்லிட்டே இருப்பார். இதெல்லாம் நிறைய யோசிக்கணும். ஜஸ்வால் ஆல் the best. 3 player. Virat Kohli one innings will turn thing. நிறைய பேர் சொல்கிறாங்க viratkohli போயிடுச்சு, ஃபார்ம் போயிடுச்சு, ஃபார்ம். இப்போ ஒரு 50 ஆவரேஜ் தான். இப்போ ஒரு ஒன் பிளேயர் who can ஸ்கோர்னா அது viratkohli தான் கண்டிப்பாக. போன லாஸ்ட் சீரீஸ் விளாடும் போது தான் ஒரு டெஸ்ட்டுக்கு அப்புறம் போக வேண்டியதாச்சு. So Australia they'll come hard. ஏன்னா ஆஷஸ் வேறு வரப்போது. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் 2 சீரீஸ் இந்தியா ஜெயிச்சிருச்சாங்க. இது தேர்ட், இப்போ ஜெயிச்சாங்கன்னா தேர்ட் டைம் ஜெயிச்ச மாதிரி ஆகிடும். கடைசியாக இந்தியாட்ட ஆஸ்திரேலியா ஜெயிச்சு 2014, அதாச்சு 10 வருஷத்துக்கு மேலே. அதில் 400 அடிச்சார் Virat Kohli. So Virat Kohli okay. Batting ஆட ஜஸ்வால், KL ராகுல், படிக்கல், தேவ்தத் படிக்கலை ரிசர்வ் அங்கே உட்கார வச்சிருக்காங்க. நீங்கள் விளையாடுவார்னு நினைக்கிறேன் நாளைக்கு. ஏன்னா இந்தியா ஏ டூர்லேருந்து அங்கே இருக்காரு. Number 4 Virat Kohli and number 5 Dhruv Jurel விளையாட வைக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. I don't why 2 keeper எதுக்கு உங்களுக்கு வேணும்? ரிஷப் பந்த் நம்பர் 6, நம்பர் 5 த்ருவ் ஜுரேலோட. ஏன்னா இப்போ போன ஏ டீமில் போனார். ஏ டீமில் போனப்போ அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாராம். I will go with Sarfaraz Khan. ஏன்னா அவரும் டொமஸ்டிக்ல நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காரு, எக்ஸ்பீரியன்ஸ் வேறு இருக்குது. Sarfaraz Khan is my choice. Right. Number 7 Nitish Kumar Reddy எடுக்கிறது அவங்க பிளான்ல இருக்காங்க. ஒரு ஸ்பின்னர் போகுதுன்னு. அந்த ஒரு ஸ்பின்னர் நான் சொல்லிட்டேன் should be Ashwin. Close your eyes, Ashwin, Virat Kohli கண்டிப்பாக இருக்கணும் இந்த டீமில். Nitish Kumar Reddy, T20 is very good T20 player. ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் ஐபிஎல்லாம். But test match debut in Australia against Mitchell Starc and Pat Cummins not gonna be easy man. பெரிய பெரிய பிளேயர் எல்லாமே அவுட் ஆகிட்டு வருவாங்க அங்கே. ஸோ இது சரியான தருணம் இல்லை. பட் அவங்க I think they have decided. என்ன கேட்டீங்கன்னா பிளே jadeja பெட்டர். இன்னொரு ஸ்பின்னர் இருந்தால் பரவாயில்ல. jadeja ஓட எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், Batting ability, fielding ability, so many factors இருக்குது. This person will come under pressure. இன்னும் டெஸ்ட் ஆகலை அவர் லாங்கர் இன்னிங்ஸ்லாம். பார்க்கலாம் ஏன்னா ஆகுது. நிதிஷ்குமார் ரெட்டின்னு தான் கேள்விப்பட்டேன். அப்புறம் Ashwin obviously my choice. Bumrah is going to lead the side. ஏன்னா rohit சர்மா இல்லை இல்லையா? bumrah very good. அவர் கூட யார் அட்டாக் பண்ண போகிறா? சிராஜ், என்ன கேட்டிங்கன்னா go with Harshit Rana. Has a speed 145 speed. KKR விளாண்டவர் வேறு, கப் வேறு ஜெயிச்சு போயிருக்காங்க ஐபிஎல்ல. நேகிங் லென்த்து. அவர் ஏன் அவர் சொல்கிறேன்னா மிச்சல் ஸ்டார்க்கிட்ட நிறைய கற்றுந்துருப்பார் அவர் இந்த கேகேஆர்லேயே. ஆமாம், ஸோ அதனால் அவரை நீங்கள் விளையாட வைக்கிறது இல்லைன்னா ஆகாஷ் தீப் இருக்கார், பிரசித் கிருஷ்ணா ரொம்ப வருஷமாக கேள்விப்பட்டிருக்கேன், அதுவும் பெருசாக பண்ண மாதிரி தெரியல. பாப்போம் அவங்க என்ன லெவனோட கொண்டு போக போகிறாங்கன்ட்டுன்னு. The important factor is wicket எடுக்கணும், 20 wicket, that's more important. And score வேணும். First inning score will be very interesting. Right, அவங்களுக்கு வந்து பேட்டிங் பற்றி சொல்ல வேணாம். ஹோம் பிச் வேறு, பர்த்து ஃபர்ஸ்ட் மேட்சாக டேவிட் வார்னர் ரிட்டையர் ஆகிட்டார். அதனால உஸ்மான் காஜா அவரும் டிராவல்ஸ் ஹெட் ஓப்பன் பண்ண போகிறாரா இல்லை நடுவில் ஒரு தெரியல. பட் நேதன் மெக்ஸ்வீனின்னு இருக்குது, அவரும் வெரி குட் பிளேயர், டொமஸ்டிக் பயங்கரமாக ஷிஃபல் ஷீல்டெல்லாம் பண்ணியிருக்காரு அவர். அப்புறம் Marcus Labuschagne, Steve Smith, Mitchell Marsh, Travis Head, Alex Carey wicket keeper. Then they Mitchell Starc, Pat Cummins, Hazlewood, Nathan Lyon lone spinner. So அவங்க they have the team to beat any team. So பார்க்கணும் என்ன பண்ண போகிறாங்க அவங்கன்னு. And don't take it easy. Viratkohli is keen batting and Ashwin will be keen bowling, and specially on the third, fourth, fifth day. First டேயில் பிச் எப்படி பண்ணீங்கன்னா நேத்தன் லைன் நிறைய விக்கெட் எடுத்தவர், அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக கூட அவங்க பிச் பண்ணாங்கன்னா அது அஸ்வினுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர் வேணும்னு. அவங்க லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் jadeja வோட if at all one spinner go with Ashwin. ரெண்டு ஸ்பின்னர் நிதிஷ் ரெட்டி வேணால் உட்கார வச்சு jadeja விளையாடலாம், என்னோட opinion. Nitish Reddy as I said earlier too early. பாப்போம், இன்ட்ரெஸ்டிங் டெஸ்ட் மேட்ச். இந்த ஆப்ஷன் தான் நடுவில் வந்து ஞாயிற்றுக்கிழமை நிற்கிது, கோச்சு குறுக்குன்னு இருக்க வந்த மாதிரி. அந்த 15 நாள் ரெஸ்ட் இருக்குது ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சுக்கு அப்புறம் வச்சுருந்துருக்கலாம், தெரியல, பார்க்கலாம். அண்ட் virat கோலியோட பேட்டிங், கேஎல் ராகுல் என்ன பண்ணுறது, டீமில் இருக்காரு, that's big thing. பார்ப்போம். இதுக்கு முன்னாடி போன ரெண்டு வாட்டி ஜெயிச்சப்பெல்லாம் புஜாரா, ரஹானே எல்லாம் இருந்தாங்க, ஷமி, இஷாந்த் சர்மா, பெரிய போலர் வரலாம் இப்போ. ஸோ அவங்களாம் இல்லை, இப்போ பார்க்கலாம் இப்போ என்ன ஆகுது. 2000 கடைசி அவங்க டெஸ்ட் சீரிஸ் ஜெயிச்சாங்கனால ஆஸ்திரேலியா, அதில் தோனி இருந்தார் கேப்டன் ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட்டில். அப்புறம் அங்கே டக்குன்னு ரிட்டர்ன் இருந்தார். அதுக்கப்புறம் இவங்க அந்த டெஸ்ட் சீரிஸ் ஜெயிச்சது ஆஸ்திரேலியா. அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி தோத்துட்டாங்க இந்தியா கிட்ட மட்டும்தான். அண்ட் பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்ன டீம் ஓகேயா? செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சுக்கு rohit சர்மா வந்துருவார். First test match is going to be Bumrah. Bowling captain is always good for the other bowlers. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. போய் பார்த்தா லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.